ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம மகாநதி காவேரி லட்சுமி பிரியா அம்மனா மாறிட்டாங்க. என்னது அம்மனா மாறிட்டாங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மனா தான் மாறிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் வந்து பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா டிவோஷ்னல் ரவுண்ட் வந்து நடக்குது. ஸோ சிங்கர்ஸ் எல்லாமே பாடுவாங்க, அவங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்து ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம லட்சுமி பிரியா வந்து பார்த்தீங்கன்னா பாளையத்தம்மானி பாச விளக்கு அந்த சாங், அதாவது பாளையத்தம்மன் அந்த மூவியிலேருந்து இந்த சாங்க்கு வந்து அம்மனா வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இது ப்ரோமோ பார்க்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப கூஸ் பூம்ஸாக வந்து இருக்குது. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்பி வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்பியும் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ்க்காக டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்காக நான் வந்து ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் ஆகட்டும், ஃபேன்ஸ் ஆகட்டும், பெரிய செலிப்ரிட்டி ஆகட்டும் வந்து எல்பி வந்து HSL வந்து அம்மன் போலவே வந்து இருக்காங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அங்கேருந்து பார்த்தவங்களும் சரி, அவங்களோட அந்த ப்ரோமோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்பிக்கு வந்து அம்மன் வேஷம் வந்து ரொம்ப 100% வந்து சூட்டபுளாக இருக்குது. ஸோ உண்மையிலேயே வந்து எல்பி ஒரு நல்ல ஒரு ஆக்ட்ரஸ், அவங்களுக்கு வெள்ளித்திரையில் வந்து வாய்ப்பு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸும் சரி செலிப்ரிட்டிஸும் சரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுகளை வந்து அள்ளி வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் நம்மளுடைய எல்பிக்கு உங்களுடைய பாராட்டுகளையும் அண்ட் 2025 அவங்களுக்கு வெள்ளித்திரையில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உங்களோட ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சிருங்க.